தேர்தல் பணியில் ஈடுபடும் ஆசிரியர்களிடம் தபால் வாக்குகள் சேகரித்த கட்சியினர். அறந்தாங்கி அரசு மாதிரி பள்ளியில் இன்று தேர்தல் பணிகளில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் சுமார் 1500 ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. தேர்தல் பணிகளில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கு தபால் வாக்குகள் பயன்படுத்துவர். எனவே தபால் வாக்குகளை சேகரிக்கும் வகையில் ராமநாதபுரம் எம்பி தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியான அறந்தாங்கியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளருக்கு ஏணி சின்னத்திற்கும், அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்திற்கும், சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பலாப்பழம் சின்னத்திற்கும் அந்தந்த கட்சிகள் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தேர்தல் பயிற்சி வகுப்பிற்கு கலந்து கொள்ள சென்ற ஆசிரியர்களிடம் ஆர்வமுடன் தபால் வாக்குகளை தத்தமது கட்சி வேட்பாளருக்காக சேகரித்தனர்.
5 வருஷம் தொகுதிக்கு ஒண்ணுமே பண்ணல, சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்க.
போயிட்டாங்க மாப்பிள.
ஏணியை காமிங்க பாஸ்.
பலாப்பழத்துக்கு போடுங்கம்மா, பலாப்பழத்துக்கு, பலாப்பழத்துக்கு, பலாப்பழம் சின்னதுக்கு போடுங்கம்மா, பலாப்பழம். இந்த ஓபிஎஸ் போடுங்க, பலாப்பழம் சின்னதுக்கு போடுங்க, பலாப்பழம்.